அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க கால புருஷனின் இரண்டாவது ராசியா கருதப்படுறாங்க. இவங்க கலைகளின் ஆர்வம் உள்ளவங்களாகவும் ரசனையாளர்களாகவும் எந்த வேலையையும் சிறப்பாக செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. நாகரிகமான குணம், ஒழுக்கம், கடின உழைப்பு இவங்க கிட்ட இருக்கும். கம்ப்யூட்டர், சினிமா போன்ற கலைத்துறைகளில் இவங்க சிறந்து விளங்குவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியால ரிஷபம் ராசிக்கு நல்ல பலன்கள் வரப்போகுதுங்க. இந்த கிரகங்கள் ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தா வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. சுக்கிரன் ரிஷபம் ராசிக்கு அதிபதி, புதன் உச்சம் பெறுகிறாருங்க. இந்த கிரகங்களின் நிலை மாற்றத்தால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. சுக்கிரன் நான்காம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்கிறதுனால பயப்படாம தைரியமா முடிவெடுக்கும் திறன் உங்க மனசுல உண்டாகுங்க. தைரியம் அதிகரிக்குங்க. குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல நேரம் உங்களை தேடி வருங்க. உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கடந்த காலங்கள்ல தாயின் உடல்நிலையில பிரச்சனை, வண்டி வாகன செலவு, குடும்பத்துல விரய செலவு ஏற்பட்டிருக்கலாம். ஜூன் ஜூலை மாதங்கள்ல வேலை மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். தந்தை மற்றும் தாயின் ஆரோக்கியத்துல மந்த நிலை இருந்திருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருந்திருக்கலாம். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் பிரச்சனை இருந்திருக்கலாம். இந்த நிலையெல்லாம் இந்த மாதம் காணாம போக போகுதுங்க.
நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியால ரிஷபம் ராசிக்கு முக்கியமான தகவல் கிடைக்க போகுதுங்க. வீடு, இடம், பூமி வாங்க நல்ல நேரம் வந்துருச்சுங்க. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல நல்ல முடிவு கிடைக்க போகுதுங்க. திருமணம் நடக்க வாய்ப்பு வரப்போகுதுங்க. காதல் திருமணமும் கைகூட போகுதுங்க. நண்பர்களுடன் கவனமாக பழகிறது நல்லதுங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டில் வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். படிப்பு மற்றும் கல்வியில சிறந்து விளங்கலாம். நகை, பணம், பொருள் சேர்க்கை உண்டாகும். தொழில் தொடங்க நல்ல நேரம் வந்துருச்சுங்க. தொழில் தொடங்கின்னு வச்சுக்கங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். மாமனார் மற்றும் மாமியாருடன் உறவு மேம்பட போகுது. லாட்ரி யோகம் உண்டாக போகுது. வங்கிகள்ல கடன் கிடைக்க போகுது. குடும்பத்துல சுப செலவுகள் ஏற்பட போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க. கலைத்துறை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, பேக்கரி, ரெடிமேட் ஆடைகள், இசை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடி, வங்கி போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுங்க. விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி உங்களுடைய தைரியத்தால, தன்னம்பிக்கையால அந்த காரியத்தை நீங்க வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க.
வீடு, இடம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. வேலை மாற்றம் வரப்போகுதுங்க. தொழிலில் மாற்றம் ஏற்பட போகுதுங்க. அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. டீச்சிங் லைன்ல பெரிய ஆளா நீங்க இருக்க போறீங்க. உங்களுடைய திறமையால வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க நாலு பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாமே காணாம போக போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவானுங்க, தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிர பகவானுங்க, சுகஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவாங்க, பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவானுங்க, களத்திரஸ்தானத்துல சந்திர பகவானுங்க, தொழில் ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் வலம் வராங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணங்களை தெளிவான எண்ணங்களா நல்ல எண்ணங்களா எண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறவங்களா இல்ல பிடிச்ச உணவை சாப்பிட்றவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க மனக்குழப்பம் இல்லாம நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைச்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் நல்ல யோகமான பலன்களை நீங்க பெற போறீங்க. பண வரத்து அதிகரிக்க போகுது. மனதுல ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தமான காரியத்துல அனுகூலம் ஏற்படுங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமா நடக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது நல்லதுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படுங்க. பிள்ளைகள் மகிழ்ச்சிக்காக நீங்க தேவையானவற்றை செய்ய போறீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க. கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல்கள் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்றது நல்லதுங்க. மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பாடங்கள்ல கவனம் செலுத்துறது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நன்கு படிக்கிறது நல்லதுங்க. பெற்றோரின் ஆதரவு பெருக போகுதுங்க. வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்றது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத ரிஷபம் ராசிக்கார நேர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த அளவுக்கு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க.
குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான பிரகாசமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மனசுல இருந்த கவலைகள் எல்லாமே காணாம போக போகுது. உங்க குடும்பத்துல சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வேகத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களே, நீங்க சிக்கனமா நடந்து கொள்றது நல்லதுங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நீங்க இந்த மாதம் ஒருத்தவங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்ல சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்க போகுதுங்க. பிள்ளைகளின் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்க போகுதுங்க. உறவினர் மத்தியில மரியாதை கூட போகுதுங்க. தாய் தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க போகுதுங்க. எதிர்பாராத சந்திப்புகள் எல்லாம் உண்டாக போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இந்த மாதம் திடீர் செலவுகள் உண்டாகலாம். முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய பொறுப்புகளையும் கடமைகளையும் நீங்கள் செய்யறதாங்க நல்லது. முக்கிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. கூடுதலாக உழைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமப்பட போறாங்க. கடன் பிரச்சனை தீரப்போகுது. செல்வ நிலை உயரப்போகுது. இறுக்கமான சூழ்நிலை மாறப்போகுது. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் மறைய போகுது. அழகான சுவாரஸ்யமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அரசியல் துறையினருக்கு மேலிடத்திலிருந்து கருத்து வேறுபாடு உண்டாகலாம். கவனமாக இருந்துக்கோங்க. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. நண்பர்களுடன் பக்குவமாக பேசுறது நன்மை தருங்க. எந்த காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இவங்க கிட்ட இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிறவ போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே காணாமல் போக போகுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் எட்டு ஒன்பதுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை நீங்க ஏத்துக்கோங்க. அப்படி கல்வி செலவை நீங்க ஏத்துக்கிறதன் மூலமா நீங்க இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. கல்வி செலவை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் எல்லாம் செலவு பண்ண வேண்டாங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு நீங்க செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில பல மடங்கு நன்மைகள் நடக்குங்க. நன்றி, வணக்கம்.